மட்டனு சிக்கனு கோழி எதா இருந்தாலும் வந்துக்கிட்டு நான் திம்பேன், மாட்டுக்கறியாக இருந்தாலும் சாப்பிடுவேன், மான்கறியாக இருந்தாலும் திம்பேன், என்ன கறியாக இருந்தாலும் நான் திம்பேன், நான் வந்து கத்திரிக்காயும் திம்பேன், உருளைக்கிழங்கு திம்பேன். ஆனால் நீங்கள் பாருங்க, வெறும் ஒன்லி உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் மட்டும்தான் தின்றீங்க. நீங்கள் தின்ற கத்திரிக்காயை நான் தின்றேன்ல, அந்த மாதிரி நான் தின்ற மட்டனை நீங்கள் சாப்பிடுங்க, நான் சாப்பிட்ற மாட்டுக்கறியை நீங்கள் தின்னுங்க அப்படின்னு சொல்லி நம்மள்ட்ட வந்து சொன்னாருன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? இது பார்த்தீர்களா எவ்வளவு பெரிய சைப்புத்தன்மை அப்படியா சொல்லுவோம்? இது கொள்கை ரீதியான உள்ள வேறுபாடு. இதை ரெண்டையும் விளங்கி கொண்டு நீ அதை செய்ய நான் இதை செய்யறேன், ரெண்டு பேரையும் வந்து நீ இதை செய்யணும் அதை செய்யணும்னு சொல்லிட்டு திணிக்க கூடாது யாரும். இதுதான், இதுக்கு பேர் தான் சைப்புத்தன்மை. ஒரு பிராமணர் இருக்காரு, அவர் வந்து கறி தின்ன மாட்டாரு, அவர் மட்டன் மாட்டுக்கறி தின்ன மாட்டாரு, எனக்கே தெரியுது. நான் அவர்கிட்ட போய் நீங்க தின்ற தக்காளியை நான் தின்றேன், நான் தின்ற மாட்டுக்கறியை நீங்க தின்றீங்களா, நீங்க தின்னணும் நீங்க என்று நான் சொன்னேனே ஆனால் இதுதான் சைப்பு தன்மை அற்ற செயல். விளங்குறோமா இல்லையா? அந்த மாதிரி தர்காக்கு போறதை வந்து நீங்க வந்து நாங்க உங்க தர்காக்கு வரலையா, உங்க பள்ளிவாசலுக்கு வரலையான்னு இந்து சகோதரர்கள் கேட்கின்றார்களே, நாங்க என்ன ஒரே இறைவனை மட்டும்தான் வணங்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கக்கூடியவர்கள். கல் மண் எதையும் வணங்கக்கூடாது, கழுத குதிரை எதையும் வணங்கக்கூடாது, படைத்த இறைவனை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது, அவனுக்கு இணையாக எந்த ஒரு பொருளும் கிடையாது, அவனை மட்டும்தான் வணங்க வேண்டும் என்ற கொள்கையில் இருக்கக்கூடியவர்களும் எல்லாத்தையும் 33 கோடி தேவர்களை வணங்கக்கூடியவர்கள் என்று சொல்லக்கூடியவர்களும் எப்படி ஒன்றாக முடியும்? ரெண்டும் வேற வேற தானே, ரெண்டும் எதிர் எதிர் கொள்கையில உள்ளவங்க. நீங்க 33 கோடி தேவர்களை வணங்கக்கூடியவர்கள் 33 கோடியோட இன்னொரு ஒண்ணு சேர்க்கிறது உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்காது. நாங்க ஒரு ஆளை மட்டும்தானே வணங்குறோம், ஒரே இறைவனை மட்டும்தானே வணங்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது ரெண்டுக்கும் உள்ள வேறுபாடு தெரியுதுல. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான ஒரு கேள்வியை கேட்கலாமா? இன்னும் சொல்ல போனா இப்படி தர்காவுக்கு போறதை வந்து மிகப்பெரிய அளவுக்கு பெரிய விஷயமா சொல்கின்றார்களே, தர்காவுக்கு போறது Islam த்துல கிடையாதே, அது ஒரு சமாதி வழிபாடு, அதுவும் கூடாது, சிலை வணக்கத்திலிருந்து காப்பி அடிக்கப்பட்டதுதான். அங்கே தேரோட்டம்னா இங்கே வந்து சந்தனக்கூடு, அங்கே வேப்ப மரம்னா இங்கே கொடிமரம், அங்கே சிலையை நிக்க வச்சு வணங்குறதுனா இங்கே ஆளை படுக்க வச்சு வணங்குறது, இதைத்தான் அவர்கள் செய்கின்றார்கள். இதுல வந்து இன்னும் தெளிவாக சொல்ல போறதா இருந்தா உங்களுடைய அந்த விஷயத்தை தான் நீங்க வேற மாதிரி இங்க வந்து செய்றீங்களே ஒழிய Islam த்தினுடைய கொள்கையை நீங்க கடைபிடிக்கவில்லை. Islam த்தினுடைய கொள்கையை கடைபிடிக்கிறதா இருந்தா என்ன செய்யணும் தெரியுமா? சிவன் இல்ல, முருகன் இல்ல, பிள்ளையார் கிடையாது, யாரையும் இறைவனாக நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், கல்லு மண்ணு கழுத குதிரை எதை நான் வணங்க மாட்டேன், ஒரே இறைவனை மட்டும்தான் வணங்குவேன், அல்லாஹ் ஒரு தவிர வேற யாரையும் நான் கடவுளாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்று டிக்ளேர் பண்ணாதான் Islam த்தினுடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டதா ஆகும். அப்பதான் வந்து நான் உங்க கொள்கையை ஏற்றுக்கொண்டோம் என்று அவர்கள் சொல்ல முடியும். ஆனால் அப்படி சொல்வது கிடையாது. அப்ப இது எப்படி ரெண்டும் ஒன்னாவும்? ரெண்டும் சிந்திக்கணுமா இல்லையா? அப்ப சைப்புத்தன்மை இல்லைன்னு இது சொல்லலாமா? இது சைப்புத்தன்மையற்ற செயலா? ஒரு கொள்கையில் இருக்கக்கூடியவர் அந்த கொள்கையில உறுதியாக இருப்பது சைப்புத்தன்மையற்ற செயலா? அப்படி ஒத்துக்கிற முடியுமா? அப்படி சொன்னா இந்த காவி பயங்கரவாதிகள்ட்ட கேட்கலாமா இல்லையா? RSSக்கு எதுக்கு மோகன் பாபா தலைவரா போட்டிருக்கீங்க? ராகுல் காந்தியை தலைவராக்கிடுவோமா நாளையில இருந்து?
ஏன் ஆக மாட்டோம்னு, ஏன் சைப்புத்தன்மை இல்லையா உங்களுக்கு அப்படி கேட்கலாம்ல. பாஜகவில் வந்து மோடியை ஏன் பிரதமராக வச்சிருக்கீங்க? பாஜகவில் வந்து இப்போ வந்து நம்ம என்ன செய்யலாம், ரொம்ப பெருந்தன்மையா விட்டு கொடுத்து ராகுல் காந்தியை பிரதமராக்கி விடுவீங்களா? இல்ல, தெரியுதுல, இப்ப சைப்புத்தன்மை உங்களுக்கு இல்லைன்னு சொல்ல முடியுமா? அப்ப இதுல என்ன விஷயம்னா, ஒரு திமுக காரராக இருந்தால் அவர் வந்து பாக்கெட்ல கலைஞர் படம் தான் வச்சிருப்பாரு, சரியா? திமுக காரருடைய பாக்கெட்ல ஜெயலலிதா படம் இருந்தா அது சைப்புத்தன்மை, அதுக்கு பேரு. அப்படி இருக்கும் பொழுது இவர்கள் என்ன செய்ய வேண்டும்? நாங்க வந்து எல்லாம் பெருந்தன்மையா நடக்கக்கூடியவர்கள், சைப்புத்தன்மை எங்களுக்கு ரொம்ப இருக்கு, அதனால என்ன பாஜகவினுடைய மகளிர் அணி தலைவியா சோனியா காந்தியை போட்டுருவோம், இளைஞர் அணி தலைவராக வந்து ராகுல் காந்தியை போட்டுருவோம் அப்படின்னு சொல்லணுமா இல்லையா? அப்ப இவர்களுக்கே தெரியுதுல, எந்த கொள்கையில தாங்கள் இருக்கின்றோமோ அந்த கொள்கையில உறுதியானவர்களாக இருக்கிறதுக்கு பேரு சைப்புத்தன்மை அற்ற செயல் என்று இவர்கள் சொல்வார்களே, ஆனால் அது அவர்களுக்கே எதிராக வந்து நிற்கும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இப்படி சைப்புத்தன்மை இல்லை சைப்புத்தன்மை இல்லை என்று சொல்லக்கூடியவர்களே அவங்களே தங்களுடைய வாழ்நாளில் எப்படிப்பட்ட முடிவுகளை எடுக்கின்றார்கள். ஒரு பூசாரி இருக்காரு, பூசாரி வந்து தன்னுடைய பொண்ணை கடவுள் மறுப்பு கொள்கையில் இருக்கக்கூடியவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுப்பாரா? ரெண்டு பேரும் ஒரே ஜாதி தான், ஒரே குடும்பம் தான், ஒரே கோத்திரம் தான், இப்படி இருக்குன்னே வச்சுக்கிருவோமே. ஒரு பூசாரி இருக்காரு, இதே உயர்ந்த ஜாதியில தான் இன்னொருத்தவர் இருக்காரு, ஆனா அவர் வந்து தீக்காவா இருக்காரு, கடவுள் மறுப்பு கொள்கையில இருக்காருன்னு வைங்க. அப்படி கடவுள் மறுப்பு கொள்கையில இருக்கக்கூடியவருக்கு பூசாரி தன்னுடைய மகளை கட்டி கொடுப்பாரா? இல்லைன்னு. ஏன்? அவர் கொள்கை வேற, என் கொள்கை வேற. அதைத்தானே இங்க நாங்க சொல்லி கொண்டிருக்கின்றோம். அப்போ உங்களுடைய கொள்கை என்பது கல்லு மண்ணு கழுத குதிரை எல்லாத்தையும் நீங்க வணங்குவீர்கள், நாங்க ஒரே இறைவனை மட்டும் வணங்கக்கூடியவர்கள். ரெண்டு எப்படி ஒன்னாவும்? அப்ப இதை சிந்திக்காம நாங்க வந்து பெருந்தன்மையா உங்கள்கிட்ட வர்றோம், நீங்க எங்கே வர்றது இல்ல, நீங்க பண்றது தவறு என்று நாங்கள் சொல்லி கொண்டிருக்கின்றோம். அப்ப நீங்க செய்யக்கூடியது எங்களுடைய பார்வையில தவறாக இருக்கும் பொழுது நீங்க செய்யக்கூடியது தவறு என்று சொல்ல வேண்டும். நான் செய்யறது சரியாக இருக்கும் பொழுது நான் செய்யறதுதான் சரி என்று சொல்ல வேண்டும். இதுதான் சரியான நிலைப்பாடா இருக்குமே ஒழிய இப்படி நடிக்கிற வேலை இங்க இருக்கக்கூடாது. இப்படி வந்து நான் செய்யறதை நீ செய், நீ செய்யறதை நான் செய்யறேன் என்றால் ஹார்ட் பேஷண்டா இருக்காருன்னு வைங்க. ஹார்ட் பேஷண்டா இருக்கக்கூடியவருக்கு மிகப்பெரிய அளவுக்கு சப்தத்தை கேட்கிறது அவருக்கு பயமாக இருக்கும், அவருக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். ஆஸ்துமா பேஷண்டா இருக்கக்கூடியவர்களுக்கு புகை மூட்டம் ஏற்பட்டால் மூச்சு திணறல் ஏற்படும். இப்படி இருக்கக்கூடியவரும் நார்மலா இருக்காருல்ல, அவர் வந்து நிறைய வந்து புகை ஏற்பட்டா கூட சமாளிச்சிருவாரு. ரெண்டு பேரும் வந்து ஒரு இடத்துல இருக்கிறாங்க. இங்க பாருங்க, நான் வந்து நல்லா புகையெல்லாம் மூச்சு விடத்தானே செய்யறேன், நீங்க என்ன மூச்சு விட மாட்டேன்றீங்க என்று ஆஸ்துமா பேஷண்ட்டை கேட்க முடியுமா? ஹார்ட் பேஷண்ட்டை நானும் தான் வந்துக்கிட்டு நல்லா இருக்கக்கூடியவர் சொல்றாரு, மிகப்பெரிய சப்தத்தெல்லாம் நான் எங்காவது கேட்குது, நீங்க என்ன வந்துக்கிட்டு கேட்க மாட்டீர்களா என்றால் அவர் ஹார்ட் பேஷண்ட்டு, அவர் ஆஸ்துமா பேஷண்ட்டு, ரெண்டும் எப்படி ஒன்னாவும்? நீ செய்யறத நான் செய்ய, நான் செய்யறத நீ செய்ய, நீ செய்யறத நான் செய்யறேன், நான் செய்யறத நீ செய்ய என்று சொல்ல முடியுமா? அப்ப இந்த ஒரு அடிப்படை விளங்காம இவர்கள் வந்து உளறிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதையும் இங்கே நாம பதிலாக சொல்லிக் கொள்கின்றோம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா சகோதரர்களே, எதுக்கு எடுத்தாலும் பாகிஸ்தானுக்கு ஓடு, பாகிஸ்தானுக்கு ஓடு, பாகிஸ்தானுக்கு போங்க என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கின்றோம். ஏன் பாகிஸ்தானுக்கு ஓடு, பாகிஸ்தானுக்கு ஓடு என்று இவர்கள் சொல்வதற்கு காரணம் என்னன்னா, அது முஸ்லீம் நாடு, இது என்னமோ இந்து நாடு என்பது போன்று இவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்றால், இது பாகிஸ்தானுக்கு ஓடு என்று சொல்லக்கூடியதை நாம பார்க்கின்றோம். இந்தியா இந்து நாடா? இது மதச்சார்பற்ற நாடு. மதச்சார்பற்ற நாட்டில், இந்த இந்திய நாட்டில் பிறந்து இந்த இந்திய நாட்டிற்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நாட்டு மன்னர்களாக இருக்கக்கூடிய முஸ்லிம்களை பார்த்து நீ எப்படி சொல்லலாம் பாகிஸ்தானுக்கு ஓடு என்று சொல்லி? பாகிஸ்தானுக்கு ஓட சொல்லி சொல்லக்கூடிய இந்த ஆரியர்கள் இருக்கின்றார்களே, நீ ஓடு முதல்ல. ஏன் நீ தான் கைபர் போலான் கணவாய் வழியாக வந்தவன், நீ ஓடு, வந்த வழியா ஓடு என்று சொல்லி நாங்க சொல்கின்றோம் உன்ன. ஏன் இந்த இந்திய நாட்டினுடைய சுதந்திரத்தில் உனக்கு ஏதாவது பங்கு இருக்கின்றதா? இந்த RSS பயங்கரவாதிகளை பார்த்து கேட்கின்றோம், இந்த இந்திய நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர்களுடைய ஒரு 10 பேரை சொல்லு பார்ப்போம் இயக்கத்திலிருந்து. பகிரங்க அறைகூவல் சவால் விடுகின்றோம், சொல்ல முடியுமா? எல்லா நாட்டை காட்டி கொடுத்தவர்களாகவும் வெள்ளையர்களுக்கு வேற மாதிரியான வேலை செய்தவர்களாகவும் தான் உங்களுடைய ஆட்கள் இருக்கின்ற நிலையில வாஜ்பாயை பத்தி தெரியாதா? நான் காட்டி கொடுத்து அப்ரூவராகி ஆங்கிலேயரிடத்துல சரணாகதி அடைந்தவர் தானே வாஜ்பேயி, எங்களுக்கு தெரியாதா? அப்ப இப்படிப்பட்டவர்கள் சொல்கின்றார்கள், எங்களை பார்த்து பாகிஸ்தானுக்கு ஓடு, பாகிஸ்தானுக்கு ஓடு. நாங்க ஏன் பாகிஸ்தானுக்கு ஓட வேண்டும்? நாங்கள் இந்த நாட்டினுடைய மன்னர்கள், இந்த நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர்கள், இன்னுயிரை ஈந்தவர்கள். எங்களுடைய சதவீதத்திற்கு அதிகமாக நாங்கள் இந்த நாட்டிற்காக தியாகம் செய்திருக்கின்றோம், படிப்பை விட்டிருக்கின்றோம், வேலையை விட்டிருக்கின்றோம். இப்படிப்பட்ட இந்த சமுதாயம் பின்தங்கிய நிலைக்கு காரணமே இந்த சுதந்திர போராட்டத்தில் எங்களுடைய அந்த மூதாதையர்கள் செய்த தியாகங்கள் தான். ஆங்கிலேயத்தை வெறுத்தோம், ஆங்கிலேயனை வெறுக்கிறதுக்காக ஆங்கிலேயன் என்னென்னலாம் செய்யறானோ அதையெல்லாம் ஹராம் என்று ஃபத்வா கொடுத்தோம். பள்ளிவாசல்கள்ல, ஜும்மாக்கள்ல இது போன்ற பிரச்சாரங்களை நாங்கள் செய்தோம். இப்படிப்பட்ட எங்களை பார்த்து பாகிஸ்தானுக்கு ஓடு நீ எப்படி சொல்லலாம், உனக்கு என்ன அந்த அருகதை இருக்கின்றது என்று சொல்லி இந்த காவி பயங்கரவாதி இடத்துல கேட்க விரும்புகின்றோம். முதல் விஷயம், பாகிஸ்தானை சொல்றீங்களே, எதுக்கு எடுத்தாலும் பாகிஸ்தானுக்கு போய் என்கின்றீர்களே, பாகிஸ்தான் ஒரு முஸ்லீம் நாடு என்று தன்னை அறிமுகப்படுத்தி இருந்தாலும், முஸ்லீம் நாடு என்று பிரகடனப்படுத்தி இருந்தாலும், பாகிஸ்தான்ல வாழக்கூடிய இந்துக்களுடைய நிலைமை பாதுகாப்பாக இருக்கின்றதா இல்லையா? மறுக்க முடியுமா? பாகிஸ்தான்ல அந்த டிசம்பர் 6 நீ பாபர் மசூதியை இடித்தாயே, காவி பயங்கரவாதிகள் எல்லாம் சேர்ந்து செஞ்சியே, அப்படிப்பட்ட நேரத்தில் அங்கே ஒரு கோயில் இடிச்சு போட்டாங்க. அந்த கோயிலை கட்டி கொடுத்தார்களா இல்லையா பாகிஸ்தான்ல? ஆமாடா அப்படித்தான்டா இடிப்போம் என்று சொன்னார்களா? அதே மாதிரி 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஹனுமான் கோயில் ஒன்று, அது அந்த போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்கின்றது என்று சொல்லி அந்த மாவட்ட நிர்வாகம் முடிவெடுத்த பொழுது கோர்ட்டில் வந்து அதுக்கு தடை போட்டார்களா இல்லையா? அப்படி அவர்கள் மதச்சார்பின்மையை மதச்சார்புள்ள நாடு என்று சொன்ன நிலையிலும் நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்துக்களுக்கு மானியம் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள், கோயில்களுக்கு பாதுகாப்பை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள், இந்துக்கள் பாதுகாப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். மதம் மாற்றம் என்ற பேர்ல ஒரு பெண்மணி மதம் மாறிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சில ரெண்டு பெண்மணி வந்து மதம் மாற்றி விட்டார்கள் என்று சொன்னானே, அப்படி ஒரு கேஸை போட்டார்களே, அதை உச்ச நீதிமன்றம் நீதமாக விசாரித்தார்களா இல்லையா? விசாரித்து இவர்கள் வந்து தங்களுடைய விரும்பிய மதத்தை அவர்கள் பின்பற்றலாம், இவர்களை வந்து கட்டாயப்படுத்தி மதம் மாற்றதா சொல்லி குற்றச்சாட்டு வந்திருக்கின்றது, இவர்களை வந்து இவர்களுடைய பெற்றோர்களோட அனுப்பி விடுங்க, 10 நாள் கழிச்சு கொண்டு வந்து ஆஜர்படுத்தட்டும், அதுக்கப்புறம் அவர்கள் நாங்க இந்த மதத்துல தான் இருப்போம் என்று சொன்னால் அதில் அவர்கள் தொடரட்டும் என்று சொல்லி நீதமாக நடந்தது உச்ச நீதிமன்றம். இங்க மாதிரியாக சொம்பு வச்சுக்கிட்டு தீர்ப்பு சொல்லுவானே, இடிச்சவனுக்கு 2 பங்கு இழந்தவனுக்கு 1 பங்கு என்று சொல்லி ஆலமரத்தடியில சொம்பு வச்சு தீர்ப்பு சொல்லக்கூடிய அளவுக்கு கேவலமான தீர்ப்புகளை வழங்கினார்களா இந்தியாவில் வழங்கின மாதிரி எங்கே உள்ளவர்கள்? அப்ப அவர்கள் நீதமாக நடந்து கொண்டிருக்கின்றார்கள். இவன் எதுக்கு எடுத்தாலும் பாகிஸ்தானுக்கு போ பாகிஸ்தானுக்கு போ என்று சொல்லக்கூடியது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான ஒரு வாதம் என்பதை நடுநிலையான இந்து சகோதரர்கள் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றார்கள். ரெண்டாவது, இந்துக்களுக்குன்னு ஒரு நாடு இல்ல, முஸ்லிம்களுக்குன்னு எல்லா நாடு வச்சிருக்காங்க என்று சொல்லி படம் காட்டுறதை பார்க்கிறோம். முஸ்லிம்கள் 100% இருக்கக்கூடிய ஒரு நாட்டுல முஸ்லீம் நாடுன்னு அறிவிக்காம அது வந்து மதச்சார்பற்ற நாடுன்னு அறிவிச்சுக்கிட்டு இருப்பானா? சவுதி போன்ற விரல் விட்டு எண்ணக்கூடிய 1-2 இருக்கின்றது. இந்த மாதிரியான நாடுகள்ல முஸ்லீம் நாடுன்னு அறிவித்திருக்கின்றார்கள். ஆனால் லிஸ்ட் எடுப்போமா? முஸ்லீம்கள் 90% மேல இருந்தும் நாங்க வந்து மதச்சார்பற்ற நாடு என்று சொல்லக்கூடிய முஸ்லீம் நாடுகள் எத்தனை? முஸ்லீம்கள் பெருவாரியாக வாழக்கூடிய நாடுகள் எத்தனை தெரியுமா? பார்க்கிறோம். துருக்கியில 96% முஸ்லிம்கள் இருக்கின்றார்கள். 4% பிற மதத்தினர் இருக்கிறதுக்காக துருக்கி நாடு வந்து மதச்சார்பற்ற நாடாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்தோனேசியால 90% மேற்பட்டவர்கள் முஸ்லிம்கள். ஆனால் அது முஸ்லிம் நாடுன்னு அறிவிக்கவில்லை, அது மதச்சார்பற்ற நாடாகத்தான் இன்றளவும் இருக்கின்றது. அஜர்பைஜான் 93% முஸ்லிம்கள் இருக்கின்றார்கள், அது வந்து முஸ்லிம் நாடு என்று அறிவிக்கவில்லை. கஜகஸ்தான் இருக்கிறது, 70% பேர் முஸ்லீம். அல்பேனியா 58% முஸ்லீம். தஜிகிஸ்தான் 98% முஸ்லீம். துர்க்மெனிஸ்தான் 89% முஸ்லீம். கிர்கிஸ்தான் 86% முஸ்லிம்கள். உஸ்பெகிஸ்தான் 96% முஸ்லிம்கள். பங்களாதேஷ் 89% முஸ்லிம்கள். இப்படி இந்த நாடுகள் எல்லாம் கிட்டத்தட்ட 90% மேற்பட்டவர்கள் முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நிலையிலையும் அந்த 4%, 5%, 3% பிற மத சகோதரர்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளித்து மதச்சார்பற்ற நாடாக இந்த நாடுகள் எல்லாம் அறிவிக்கப்பட்டிருக்கிற நிலையில இவர்கள் என்ன வந்து சொல்கின்றார்கள்? முஸ்லிம்கள் சைப்புத்தன்மையற்றவர்கள், அவர்கள் வந்து நாட்டை வந்து மதச்சார்புள்ள நாடாக அவங்க வந்து அறிவித்திருக்கின்றார்கள் என்று சொல்லி முஸ்லிம்களை சைப்புத்தன்மை அற்றவர்களைப் போல அவர்கள் படம் காட்ட முயல்கின்றார்கள் என்றால் இந்த காவி பயங்கரவாதிகளுடைய இந்த பொய் பிரச்சாரத்தை நாம் முறியடிக்க வேண்டும். இப்ப இதுக்கெல்லாம் இவர்கள் என்ன பதில் சொல்ல போகின்றார்கள் என்று இவரிடத்துல கேட்க விரும்புகிறோம். இந்த அமீர்கான் விவகாரம் வந்த பிறகு என்னமோ வந்து காவி பயங்கரவாதிகள் எல்லாம் என்ன சொல்கின்றார்கள் சகோதரர்களே, என்னமோ வந்து நாங்க தான் தேசப்பற்றினுடைய முழு வடிவம் என்பதை போலவும், எங்களுக்கு தான் தேசப்பற்று பொங்கி வழியுது என்பதை போலவும், எங்களை விட்ட அந்த நாட்டில் தேசப்பற்று மிக்கவர்கள் வேற யாரும் இல்லை என்பது போலவும் இவர்கள் படம் காட்டக்கூடியதை பார்க்கின்றோம். சைப்புத்தன்மையினுடைய மறு வடிவமாக இவர்கள் மாறிவிட்டதை போல ஒரு பில்டப் கொடுக்கிறத நம்ம பார்க்கின்றோம் சகோதரர்களே. ஆனால் இவர்களுடைய உண்மை நிலை என்ன? சுதந்திர இந்தியாவிலிருந்து எடுத்துக்கொண்டோமே ஆனால் காந்தியை, மகாத்மா காந்தியை சுட்டு கொண்ட அயோக்கியர்கள் தான் இவர்கள். இவர்கள் தேசப்பற்றை பற்றி பேசலாமா? இவர்கள் சைப்புத்தன்மையை பற்றி பேச இவர்களுக்கு என்ன அருகதை இருக்கின்றது? நாட்டை காட்டி கொடுத்தவர்கள், வாஜ்பாய் காட்டி கொடுத்தாரா இல்லை? ஆங்கில இடத்துல காட்டி கொடுத்து மன்னிப்பு கடிதம் வந்து எழுதி கொடுத்து உயிர் பிச்சை கேட்டு வந்தாரே ஆங்கில இடத்துல, அப்படிப்பட்டவர் தான் இந்த வாஜ்பாய். இந்த நாட்டை காட்டி கொடுத்த கூட்டம் தான் இந்த RSS கூட்டம். கைபர் போலான் கணவாய் வழியாக வந்து நாங்க வந்து நாட்டு பண்ணை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், தேசிய கீதத்தை ஏற்க மாட்டோம் என்று மறுத்தவர்கள் தான் இந்த காவி கயவர்கள், காவி பயங்கரவாதிகள். நாட்டினுடைய தேசிய கொடியை இவர்கள் ஏற்றுக்கொண்டார்களா? இவர்களுக்கு என்று காவி கொடிதான் தனி கொடி, அதைத்தான் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் என்று சொன்னவர்கள் தான் இந்த காவி கயவர்கள். அதனால தானங்க இன்றளவும் தேசிய கொடியில மூக்கு சிந்தக்கூடிய ஒரே பிரதமரை கொண்ட ஒரே நாடு என்று இந்த இந்திய நாடு கேவலப்பட்டு இருக்கின்றது. தேசிய கொடியை தலையிலாக குத்தி வைத்துக் கொண்டு தேசிய கொடியில் இருக்கக்கூடிய காவி கலர் மட்டும்தான் அவருடைய கண்ணுக்கு தெரிகின்றது என்றால், இப்படிப்பட்ட தேச துரோகிகள் பேசுகின்றார்கள், நாங்கள் தேச தியாகிகள் என்று சிந்திக்கணுமா இல்லையா? அதே மாதிரி பார்த்தீர்களே ஆனால் இந்த நாட்டை அழிச்சு நாசமாக்குறதற்கு எவ்வளவு கலவரங்கள் இந்த காவி கயவர்களால் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. குஜராத்தில் 2000 முஸ்லிம்களை கொலை செய்தார்கள். பீவண்டி, இன்னும் வந்து மும்பையில் ஏற்பட்ட கலவரம், இப்படி இவர்கள் செய்த கலவரங்கள் சொல்லி மாளாது. இன்னும் வந்து முசாபர் நகர்ல இருந்து எடுத்துக்கொள்வோமே ஆனால் இவர்கள் செய்த அட்டூழியங்கள் கொஞ்சம் நஞ்சமா? இந்த நாட்டை நல்வழி பாதையில செல்லக்கூடிய இந்த தேசத்தை நாசக்கேட்டின் பக்கம் கொண்டு போகக்கூடிய நாசகார கொள்கையில இருக்கக்கூடியவர்கள் இவர்கள் தான். இவர்கள் தான் தேச தியாகிகள். அவர்கள் சிந்திக்கணுமா இல்லையா? நம்ம இவர்கள் தான் சைப்புத்தன்மையினுடைய ஊற்றிடம் பிறப்பிடம் என்பது போல இவர்கள் படம் காட்டக்கூடியதை நம்ம பார்க்கின்றோம். இந்த உள்துறை அமைச்சகத்திலிருந்து இப்ப ரிப்போர்ட் கொடுத்திருக்கின்றார்கள். என்ன, மோடி ஆட்சி அமைச்சதுல இருந்து இந்த மாதம் வரைக்கும் கிட்டத்தட்ட 300 கலவரங்கள், வகுப்புவாத கலவரங்கள் ஏற்பட்டிருக்கின்றது இந்த நாட்டில்.
இதுதான் இவர்களுடைய சாதனை, இதுதான் இவர்களுடைய நிலை. அப்ப இப்படிப்பட்டவர்கள் தான் என்ன செய்கின்றார்கள்? நாங்க வந்து சைப்புத்தன்மையை பற்றி பேசுகிறோம், சாத்தான் வேதம் போதுன்னு சொல்வார்களே, கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். சைப்புத்தன்மை எங்களுக்கு முக்கியம், சைப்புத்தன்மை தான் எங்களுக்கு அப்படின்னு சொல்லி இவர்கள் சொல்கின்றார்கள் என்றால் என்ன நீங்க சைப்புத்தன்மையிலிருந்து கிழித்தீர்கள்? இந்த இதுலயே தெரியலையா? அமீர் கான் விஷயத்திலே தெரியல? மூஞ்சில அரைஞ்சா 1,00,000 ரூபாய் பரிசு தரேன் என்று அறிவிப்பதுதான் சைப்புத்தன்மையா? மூஞ்சில கொண்டு போய் மைய ஊத்துறதுக்கு பேர் சைப்புத்தன்மையா? உன்னை இந்த மாதிரி இன்னொரு தடவை நீ சொன்னேன்னா உன்னை கொல்லுவேன் என்று சொல்வது சைப்புத்தன்மையா? இதிலே தெரிகின்றதே சைப்புத்தன்மை இவர்களுடைய லட்சணம் என்னன்னு. அப்ப அதான் சொல்வார்கள், ஒரு காமெடியா கூட அனுப்பியிருந்தாங்க. எந்த அளவுக்குன்னா, அவன ஒருத்தன் வந்து இந்த அதிகமாக திட்டக்கூடியவன் வந்து எகிப்துக்காரன் தான் ரொம்ப கேவலமான முறையில திட்டக்கூடியவர்களாக இருக்கிறாங்க எகிப்துக்காரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வந்திருந்துச்சான். நம்ம சகோதரர் வந்து போட்டிருந்த ஸ்டேட்டஸ் தான். அப்போ வந்து நம்ம சகோதரரோட கூட வேலை பார்க்கக்கூடிய அந்த நபரிடத்துல போய் கேட்டாராம். அவர் எகிப்துக்காரர் தான் போல. நம்ம சகோதரர் அவர்கிட்ட கேட்டிருக்காரு, அந்த எகிப்து சகோதரர்கிட்ட, இந்த மாதிரி உங்க ஆளுங்க தான் ரொம்ப எகிப்து நாட்டுக்காரங்க தான் ரொம்ப திட்டுவாங்கன்னு சொல்லிட்டு செய்தி போட்டிருக்காங்களே, உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்டது தான் அந்த எந்த நாய்ப்பைய சொன்னா, எந்த பண்ணி சொன்னிச்சு, நாங்க தான் அதிகமா திட்டுவோம், எவன்டா சொன்னது, செருப்பாலடா அவனை அப்படின்ற அளவுக்கு அந்த எகிப்துக்காரன் கேட்டாராம். அப்ப இவர் வாங்கிட்டாராம், சூப்பரு, நான் கேட்ட கேள்விக்கு விளக்கம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி இவர் சொன்னார். அந்த மாதிரி சைப்புத்தன்மை பேசக்கூடியவர்கள், என்னடா சைப்புத்தன்மை, சைப்புத்தன்மை இல்லைன்னு எவன்டா சொன்னது சொல்லுவார்கள்ல, கோவப்படுறீங்களா நீங்க, நீங்க கோவமே பட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு ஆள்கிட்ட போய் கேட்டதுக்கு, கோவமா எவன்டா சொன்ன செருப்பால் அடிங்கடா, நான் கோவப்படுவேனா, கோவம்லாம் நான் பட மாட்டேன்டா, எவன்டா சொன்னது செருப்பால் அடிங்கடா அவனை அப்படின்னு சொல்லி அந்த கோவப்படாத நபர் சொன்னாராம். அந்த மாதிரி தான் இந்த நபர்கள் என்னன்னா, நாங்க தேசப்பற்று மிக்கவர்கள், சைப்புத்தன்மை மிக்கவர்கள் என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு இப்படிப்பட்ட அநியாயங்களை செய்யக்கூடியதை பார்க்கின்றோம். இப்படிப்பட்ட இந்த தேச துரோகிகள் தான் பாபர் மசூதியை இடித்து உலக அளவுல இந்த இந்திய நாடு தலைகுனிவை அடைவதற்கு காரணமாக இருந்த இந்த தேச துரோகிகள், நாட்டில் வந்து வெடிகுண்டை வைத்து இந்துக்களையே கொலை செய்த இந்த தேச துரோகிகள், இந்திய தேசத்தையே கேவலப்படுத்தக்கூடிய ஊர் ஊராக சுற்றி ஊர் சுற்றக்கூடிய ஒரு பிரதமர் என்று சொல்லி ஊர் ஊரா போய் இந்த இந்தியாவை கேவலப்படுத்தக்கூடிய இந்த தேச துரோகிகள் தான் சொல்கின்றார்கள், நமக்கு தேசப்பற்று இல்லை, நாம வந்து தேசத்தை சரியாக மதிக்கவில்லை, சைப்புத்தன்மை இல்லை என்று இவர்கள் சொல்கின்றார்கள் என்றால், இதுதான், இதுக்கு தான் சொன்னோம், சாத்தான் வந்து வேதம் ஓதுனா எப்படியோ அப்படி இருக்கிறத நம்ம பார்க்கின்றோம். இதுல வந்து இந்த முஸ்லிம் சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாட்டுக்காக உயிரையும் கொடுக்க தயாராக இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் இது. அப்படிப்பட்ட ஒரு கூட்டமாக இருக்கிறதுனால தான் இந்த ஒரு உபன்யாசி கூட சொன்னாரு, வேடிக்கையாக கூட இருந்தது. அதாவது வந்து இந்திய முஸ்லிம்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? செத்தாலும் இதே மண்ணில் தான் சாவணும் என்று சொல்லி, என்னை புதைக்கிறது கூட இதே மண்ணில் தான் புதைக்கணும்டா என்று சொல்லி இந்த மண்ணில் தான் புதைக்க சொல்லி இந்த மண்ணில் தான், இந்திய மண்ணில் அடக்கம் செய்யப்படுகின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு உறுதி மிக்கவர்கள். ஒரு உபன்யாசி சொல்றார், இந்து மதத்தினுடைய ஒரு உபன்யாசி சொன்ன செய்தி. ஆனா இந்துக்கள் என்ன செய்றீங்க? நீங்க வந்து இறந்து விட்டால் உங்களுடைய சாம்பலை கொண்டு போய் வெளியில தூவி விடுற, கடல்ல கரைச்சி விடுற, அது வேற எங்கிட்டாவது போயிருது. அப்ப சாம்பலானா கூட நீ வெளிநாட்டுக்கு போயிடுற. இங்க செத்தவன் இங்கே தான்டா நான் சாவுவேன், என்னுடைய உடலை இந்த மண்ணிலேயே தான் புதைக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவர்கள் தேசப்பற்று மிக்கவர்கள் என்று அந்த உபன்யாசி சொன்னாரே, அதுதான் இங்க நமக்கு ஞாபகம் வருகின்றது. அப்ப இந்த மாதிரி வந்து சைப்புத்தன்மையை வந்து குழி தோண்டி புதைக்கக்கூடிய இந்த இந்து பயங்கர தீவிரவாதத்தை, இந்த காவி பயங்கரவாதிகளை மக்கள் மத்தியில் நம்ம அடையாளம் காட்ட வேண்டும். அந்த ஒரு வேலையை நம்ம, இந்த தீவிர முயற்சியை நாம எடுத்து இந்து மத சகோதரர்களை நாம வென்றெடுத்து இந்து மத சகோதரிடத்துல இது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி, ஏன்னா எல்லாரும் அப்படி கிடையாது, இந்து மத சகோதரர்கள் நல்ல மக்கள், இந்த காவி பயங்கரவாதிகள் வெறும் 2% 3% தான். இவர்களை மக்களிடத்திலிருந்து அந்நியப்படுத்தி இவர்களுக்கு மரண அடி கொடுத்து இப்படியெல்லாம் அவர்கள் வந்து தவறான பாதையை கையில் எடுத்தாலும் வரம்பு மீறினா வரம்பு மீறிய அளவுக்கு மீறுவோம் என்று சொல்லி 1 லட்சம் ரூபாய்க்கு பரிசுக்கு 2 லட்சம் ரூபாய் பரிசு அறிவித்தோமே, அதுக்கப்புறம் தான் ஆட்டம் கண்டிருக்கின்றார்கள். இதுவும் நியாயம்தான். இப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு நம்மை தள்ளி நமக்கு வந்து ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்தியவர்கள் இவர்கள் தான் என்ற இந்த ஒரு உண்மை செய்திகளை மக்கள் மத்தியில், இந்த நடுநிலையான இந்து சகோதரர்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்து அந்த நடுநிலை இந்து சகோதரர்களுக்கு அவருடைய உள்ளத்தை வென்றெடுக்கக்கூடிய பணிகளை நாம செய்ய வேண்டும். அப்படி நாம செய்யும் பொழுது இவர்கள் இந்த ஆரிய பார்ப்பன கூட்டம் எப்படி கைபர் போலான் கணவாய் வழியாக உள்ளே நுழைந்தார்களோ அதே வழியாகவே அவர்கள் விரட்டி அடிக்கப்படக்கூடிய காலம் வெகு தொலைவில் இல்லை என்பதை கூறி, அப்படிப்பட்ட ஒரு காவி பயங்கரவாதிகள் இல்லாத ஒரு சிறப்பான ஒரு தேசத்தை வல்ல இறைவன் நமக்கு வழங்க வேண்டும் என்று பிரார்த்தித்து நிறைவு செய்கின்றேன். வாயிதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر الله أكبر.